அருட்புகழ். ஒப்பற்றவன் நானென்றும் தனித்திருக்க துணையெனக்கு உன்னருள்தான். நாவெல்லாம் இனித்திருக்க நான் உரைப்பது உன் பெயர்தான். நாளெல்லாம் ஜெபித்திருக்க ஆறெழுத்து மந்திரம்தான். இனி நல் மனங்களில் ஒலித்திருக்கும் நான் எழுதும் பண்கள்தான். பூரணமாய் ஜொலித்திருக்கும் புருவ நடுத் திங்கள்தான். பூர்வ காரணமாய் பெருத்திருக்கும் புலையுண்பார் அங்கம்தான். ஓரினமார் ஓரினமாய் உமையப்பர் உறைந்த ஒரு லிங்கம்தான். ஆதி ஆரணங்கு அரவணைக்க சிறுவாணி சிங்கம்தான். வேறுயிர்பால் விருப்பத்தொடர் உலக வாழ்வு துன்பம்தான். ஆருயிரின் கட்டவிழ்த்தால் அனைவருமே தெய்வம்தான். நாறுங் கமல மொட்டவிழ்க்கும் நடனமணி கதிருந்தான். பாழ்வினையைச் சுட்டொழிக்கும் நாதவிந்து சுடரும்தான். அன்பில்லா மனிதர் மனம் அரக்கரண்டும் குகையாகும். அறுசுவையில் அழுந்தும் வரை சிறுநாவும் சுமையாகும். இன்பத்தைக் கொண்டமனம் இரக்கம் பெருகும் சுனையாகும். இருவினையில் உழன்ற உயிர் இறையருளின் பகையாகும். அறந்தழுவும் மனத்துயரைப் புறந்தள்ளி அருள் தரவா. நீ கவி எழுதும் மனந்தனிலே மந்தகாசச் சுடரல்லவா. வரமெதுவும் விரும்பேனே நிரந்தரமே அருகில் வா. இடரெல்லாம் துரும்பெனவே சிறுவிதழால் ஒரு சொல் தா. உலக ஆசை கோபம் இரண்டிலிருந்தும் அறுமுகனே மீட்சி கொடு. ஆன்மா உடலம் இரண்டிலுமே அறிவு விளங்க காட்சி கொடு. நீ ஆட்கொண்ட வாழ்வினுக்கு அருகிருந்து சாட்சி கொடு. ஆதவனே இருள் நீக்கி ஆழ்மனதில் தீட்சை கொடு. முற்றிற்று.